வணக்கங்க. இன்றைக்கி tirupur அப்படின்னாவே பனியன் சிட்டி, உலக அளவில் வந்து இந்த பனியன் சிட்டிக்கு வந்து பெரிய ஒரு பேருங்க. tirupur அப்படின்னா குமரன், கொடிகாத்த குமரன் அப்படிம்பாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாலர் சிட்டி, குட்டி ஜப்பான் அப்படிங்கிறது திருப்பூருடைக்கு நல்ல ஒரு பெயர் உண்டு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து திருப்பூருடைய பின்னலாடை தொழில் வந்து உலகளவில் வந்து நம்ம தொழில் வளர்ந்தங்காட்டி tirupur வந்து தனி அடையாளமாக தெரியுது. இன்னைக்கு இருக்கும் காலகட்டத்தில் வந்துங்க திருப்பூருக்கு மீண்டும் வந்து ஒரு அழகுபடுத்துகிற மாதிரி மத்திய அரசு வந்து திருப்பூரை சார்ந்த cpradhakrishnan அவர்களை வந்து துணை ஜனாதிபதியாக அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அவர் வந்து திருப்பூருடைய தொழில்துறை சேர்ந்தவர். அவர் திருப்பூருக்கு ஒரு பெருமை, திருப்பூருடைய தேவைகள் வந்து இவர் மூலிமா ஈஸியாக நாங்கள் வந்து பெற முடியும். திருப்பூருடைய தொழில்துறை சேர்ந்தவங்காட்டி எங்களுக்கு இன்னும் ஒரு வசதியாகவும் சௌரியமாக அது அமைஞ்சிருக்கு. இதுக்கு பாரத பிரதமருக்கு ஒரு நன்றி சொல்லணும். அதே மாதிரி cpradhakrishnan அவர்களுக்கு வந்து tirupur தொழில்துறை சார்பாக வந்து நாங்கள் வந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் அவர்கள் வந்து அவர்கள் பணி சிறக்க எல்லாம் ஆண்டவனை நாங்கள் பிரார்த்திக்கிறோம். வாழ்த்துக்கள். இது tirupur அப்படின்னாவே இன்றைக்கி வந்து எல்லாருமே உத்து பார்க்குற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. இது மாநில அரசு வந்து இந்த திருப்பூருக்கு இன்னும் அழகு சேர்த்துற மாதிரி வந்து tirupur ஒரு தனி கவனம் செலுத்தணும். எப்படின்னா இன்றைக்கி வந்து திருப்பூரில் வந்து உள்நாட்டு வர்த்தகம் ஏற்றுமதியும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 75,000 கோடி நாங்கள் மேலே பண்ணுற மாதிரி வருடம் ஒன்று நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலத்தில் வந்து இந்திய tirupur வந்து ஒரு வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி இந்த tirupur வந்து இருக்குது, விளங்கிட்டு இருக்குது. tirupur அப்படின்னாவே லிட்டில் இந்தியான்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட இந்த திருப்பூருக்கு கட்டமைப்புகள்ங்கிறது ரொம்ப குறைவாக இருக்குது. தமிழக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பூருக்கு தனியாக வந்து ஒரு கவனம் செலுத்தணுங்க. எப்படின்னா tirupur மாவட்டம் அப்படின்னு உருவாக்குனதே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் காலகட்டத்தில் தான் அதை உருவாக்குனாங்க. இன்றைக்கி இந்த மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கட்டமைப்பு வசதிகள் இல்லாமல் ரொம்ப வந்து ஒரு வெளிநாட்டு வியாபாரிகள் வந்தால் இங்கே வந்து மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குது. ஒரு ரோடு வசதிகள் ஒரு சரியில்லை. ஒரு நகரமே வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா குப்பைகளமாகவும் ரொம்ப ஒரு அதாவது ஒரு மூஞ்சி சுளிக்கிற மாதிரி ஒரு சூழல் இருக்குங்க. tirupur டாலர் சிட்டி இப்படியெல்லாம் ஒரு பேர் இருக்கிற ஊர் வந்து எப்படி ஒரு பண்ணணும். அதுக்கு இந்த திருப்பூரை வந்து தனி கவனம் வந்து தமிழக முதல்வர் வந்து இதுக்கு செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா இது வந்து tirupur அடையாளங்கிறது வந்து இந்தியாவுடைய அடையாளம்னு சொல்லாங்க. எல்லா உலகத்தில் இருக்கிற எல்லா வர்த்தகம் இங்கே வந்து பின்னலாடை வாங்குறதுக்கு tirupur நோக்கி வர்றாங்க. அப்படிங்கும்போது இந்த tirupur வந்து ஒரு தூய்மை இல்லாமல் ஒரு அலங்கோலமாக இருக்குது. இன்றைக்கி எல்லா பக்கம் எந்த நகரத்தில் எங்கே போனாலுமே வந்து ரோடுகள் வந்து சீரமைப்பு இல்லாமல் இருக்குது. குப்பைகள் எல்லா பக்கமும் வந்து குப்பைகள் வந்து நிறைய தேக்கம் அடைஞ்சிட்டு இருக்குது. இங்கே வந்து திருப்பூரில் இவ்வளவு வேலை வாய்ப்பு வழங்குற இந்த ஊருக்கு வந்து ஏன் தமிழக அரசு தனி கவனம் செலுத்தக்கூடாது? இப்போ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா tirupur வந்து ஒரு கௌரவப்படுத்துகிற மாதிரி பார்த்து திருப்பூரை சார்ந்த cpradhakrishnan வந்து துணை ஜனாதிபதி இப்போ இதுக்கு வந்து அறிவிச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது அது ஒரு பெரிய வரவேற்பு விஷயம். அது கண்டிப்பாக வந்து tirupur மக்களும் இல்லை, தமிழ்நாட்டு மக்களே வந்து அதுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அப்படி இருக்கும்போது நம்ம தமிழக முதல்வர் வந்து tirupur மேலே தனி கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் எதிர்பார்க்குறோம். ஏன்னா tirupur அப்படிங்கிறது ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய அடையாளம்னு சொல்லலாம். அதனால் வந்து தமிழக முதல்வர் வந்து சிறப்பு கவனம் செலுத்தணும் மாதிரி நான் கேட்டுக்கிறேன்.